Hi friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியர்களுக்கு விசா இல்லாத 10 தீவுகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.
இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் பல தீவு நாடுகளுக்கு விசா இல்லாத அணுகலை அனுபவிக்க முடியும். பயணத்தை மிகவும் வசதியாகவும் அணுகக்கூடியதாகவும் ஆக்குகிறது. இந்த 10 நாடுகள் அவற்றின் அற்புதமான இயற்கை அழகுக்காக புகழ்பெற்றவை. விசா இல்லாத முதல் தீவு இலங்கை ஆகும். இலங்கையானது பசுமையான மழைக்காடுகள் மற்றும் வறண்ட சமவெளிகள் முதல் மலைப்பகுதிகள் மற்றும் மணல் நிறைந்த கடற்கரைகள் வரை பல்வேறு நிலப்பரப்புகளுக்கு புகழ்பெற்றது. இந்த தீவு நாடு அதன் தேயிலை தோட்டங்கள், வனவிலங்கு மற்றும் சுவையான உணவு வகைகளுக்கு பிரபலமானது. அடுத்தது இரண்டாவது இடத்தில் இருப்பது மொரிசியஸ். இந்திய பெருங்கடலில் உள்ள ஒரு தீவு நாடான மொரிசியஸ் அதன் பிரமிக்க வைக்கும் கடற்கரைகள், படிக தெளிவான தடாகங்கள் மற்றும் துடிப்பான பவளப்பாறைகளுக்கு புகழ் பெற்றது.
மூன்றாவதாக பார்க்க போவது சீஷெல்ஸ். இந்திய பெருங்கடலில் உள்ள 115 தீவுகளின் தீவு கூடமான சீசெல்ஸ் ஆடம்பரமான ஓய்வு விடுதிகள், சிறந்த டைவிங் வாய்ப்புகள் மற்றும் ஓய்வு மற்றும் ஏற்ற அமைதியான இயற்கை சூழலையும் வழங்குகிறது.
அடுத்தது நான்காவதாக பார்க்க இருப்பது மைக்கா. இந்த கரிபியன் தீவு நாடு அதன் துடிப்பான கலாச்சாரம், ரெக்கே இசை மற்றும் அழகான நிலப்பரப்புகளுக்கு பெயர் பெற்றது. கிங்ஸ்டனின் பரபரப்பான தெருக்களில் இருந்து நெக்ரில் மற்றும் மண்டோகோ விரிகுடாவின் அமைதியான கடற்கரைகள் வரை மைக்கா நகர்ப்புற மற்றும் இயற்கை ஈர்ப்புகளின் கலவையை வழங்குகிறது. அடுத்து ஐந்தாவதாக பார்க்க இருப்பது பார்படஸ். அதன் வெள்ளை மணல் கடற்கரைகள், படிக தெளிவான நீர் மற்றும் கலகலப்பான கலாச்சார காட்சிக்கு பிரபலமானது. இந்த தீவு நீர் விளையாட்டு மற்றும் கோல்பிங் முதல் தோட்ட வீடுகள் மற்றும் காலனித்துவ கட்டிடக்கலை போன்ற வரலாற்று தளங்களையும் ஆராய்வது வரை பல்வேறு செயல்பாடுகளை வழங்குகிறது. அடுத்து ஆறாவதாக பார்க்க இருப்பது கிரேனடா. மணம் மிக்க மசாலா பொருட்கள், செழிப்பான மழைக்காடுகள் மற்றும் பிரமிக்க வைக்கும் கடற்கரைகளுக்கு புகழ் பெற்றது. சுற்றுலா பயணிகள் மலையேற்ற பாதைகள், நீர்வீழ்ச்சிகள் மற்றும் ஸ்நோர்கெலிங் தளங்கள் மூலம் தீவின் இயற்கை அழகும் ஆராயலாம். அடுத்தது ஏழாவதாக பார்க்க இருப்பது செயின்ட் வின்சென்ட் மற்றும் கிரேனடைன்ஸ். செயின்ட் வின்சென்ட் மற்றும் கிரேனடைன்ஸ் என்பது கரிபியனில் உள்ள தீவுகளின் ஒரு சங்கிலி ஆகும். இது அழகிய கடற்கரைகள், எரிமலை மலைகள் மற்றும் பசுமையான பசுமை உள்ளிட்ட மூச்சடைக்கக்கூடிய நிலப்பரப்புகளுக்கு பெயர் பெற்றது.
எட்டாவதாக பிரிட்டிஷ் விர்ஜின் தீவுகள்.
பிரிட்டிஷ் விர்ஜின் தீவுகள் கரிபியனில் உள்ள பிரிட்டிஷ் ஓவர்சீஸ் பிரதேசம். வெள்ளை மணல் கடற்கரைகள், படிக தெளிவான நீர் மற்றும் துடிப்பான பவளப்பாறைகள் உள்ளிட்ட அற்புதமான இயற்கை அழகாக அறியப்படுகிறது.
அடுத்தது ஒன்பதாவதாக நம்ம பார்க்க இருப்பது டிரினிடாட் மற்றும் டொபாகோ.
டிரினிடாட் மற்றும் டொபாகோ இயற்கை அழகு, கலாச்சார பன்முகத்தன்மை மற்றும் துடிப்பான திருவிழாக்கள் ஆகியவற்றின் தனித்துவமான கலவையை வழங்குகிறது. டிரினிடாட் அதன் கலகலப்பான திருவிழா, பரபரப்பான நகரங்கள் மற்றும் பல்வேறு வனவிலங்குகளுக்கு பெயர் பெற்றது.
அடுத்தது நாம் கடைசி 10வது இடத்தில் பார்க்க இருப்பது மைக்ரோனேசியா. மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஆயிரக்கணக்கான சிறிய தீவுகளை கொண்ட மைக்ரோனேசியா
அதன் அற்புதமான நீருக்கடியில் நிலப்பரப்புகள், வளமான கடல் பல்லுயிரி மற்றும் தனித்துவமான கலாச்சார பாரம்பரியத்திற்காக அறியப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியர்களுக்கான விசா இல்லாத 10 தீவுகள் பற்றி தான் நம்ம பார்த்திருப்போம். உங்களுக்கு எந்த தீவை பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.